ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சட்டென என் கரங்களை தொடு. மாபெரும் வெற்றி காத்திருக்கிறது. என் செல்லப்பிள்ளையே, நீ எதற்காக ஆசைப்பட்டாயோ அது இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை நினைத்து வருத்தப்படுவதா அல்லது சிரிப்பதா என்று எனக்கே தெரியவில்லை. நீ எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி என்று தெரியாமல் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, என் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கவில்லை என்று ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? என் கரங்களை தொட்டுவிட்டாய் அல்லவா, உனக்கான மாபெரும் வெற்றி காத்திருக்கிறது. நீ உன் புலம்பலை ஒதுக்கி வைத்துவிட்டு நான் சொல்வதை கேள். ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் உன் பக்கமே தான் இருந்து கொண்டிருக்கிறது. உனக்கான அதிர்ஷ்ட காலத்தினாலேயே தான் என் பிள்ளையாக நீ உருவெடுத்து இருக்கின்றாய். இன்றும் நீ என் செல்ல பிள்ளையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை துன்புறுத்துகிறவர்களை என்னை அறியாததால் உன்னை கொடுமைப்படுத்துகிறார்கள். உன்னை திட்டுகிறவர்கள் உன் மனதில் நான் இருப்பது தெரியாமல் வசைபாடுகிறார்கள். அவர்களுக்கான தண்டனை காலம் விரைவில் வரும். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனை, நேரமே சரியில்லை என்று புலம்பி தள்ளாதே. நீ அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரம்தான். என் பிள்ளை யாருக்கும் இதுவரை கெடுதல் பண்ணியதும் இல்லை, கெடுதல் செய்ய நினைத்ததும் இல்லை. இது நிச்சயமாக உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். இருந்தபோதும் ஏன் எனக்கு இத்தனை சோதனைகள் என்று தானே கேட்கிறாய்? இவையெல்லாம் உனக்கு நடக்கும் பரீட்சைகள். ஆம் செல்லமே, சற்று பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது உன்னை வந்து நிச்சயமாக சேரும். நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு வழிகளும் ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. நான் சொல்வது சரிதானே? ஒவ்வொரு பாடமும் உன்னை மாற்றுகிறது, அதுவும் சரிதானே? ஆகவே சில இழப்புகள் வலியை தருகிறது, சில இழப்புகள் வலிமையை தருகிறது. வலியை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாகும். தற்போதைய சூழலை நினைத்து வருத்தப்படாதே. யாருடைய ரூபத்திலாவது வந்து உனக்கு நிச்சயமாக உதவுவேன், உதவி கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்லப்பிள்ளைக்கு எது பிடிக்கிறதோ அதை அளவோடு நேசி. அப்போதுதான் நீ எதை இழந்தாலும் அதன் வலிகள் பெரிதாக தெரியாது. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. ஏனென்றால் நீ வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கானதை தவிர ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்வதற்காக அல்ல. உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டதை போலவே வாழ கற்றுக்கொள். நேர்மை, நேர்மை என்ற வெளிச்சம் உன்கிட்ட இருக்கும்போது எப்படி உன்னை இருள் சூழ விடுவேன் உன் சாயப்பா?
குழப்பத்துடன் இருக்காதே, மன மகிழ்ச்சியுடன் இரு. அனைத்தையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். என் கரங்களை தொட்ட நேரத்தில் உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்க துவங்கிவிட்டது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, உன் மனம் சந்தோஷமாக இருக்கும்போது பொறாமையும் எதிர்மறை எண்ணங்களும் மற்றும் வேண்டாத எண்ணங்களும் உன்னிடம் நெருங்காது. நான் சொல்வது சரிதானே? ஏன் தெரியுமா? அந்த காரணங்கள் ஏன் தெரியுமா? சந்தோஷத்தில் உன் மனம் உன் நிம்மதியை பத்திரப்படுத்த பெரிய சமுத்திரம் போல் உன் மனதை உருவாக்கும். அதில் எந்த ஒரு எதிர்மறை வந்தாலும் அந்த பரந்த சமுத்திரத்தில் அவைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதேபோல் உனக்கு துன்பம் ஏற்படும் போது உன் மனதை சமுத்திரம் போல பெரிதாக ஆக்கிக்கொள். ஏனென்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை உடைக்க முடியாது. நான் சொல்கிறது உனக்கு புரிகிறதா? உண்மையான சந்தோஷம் நிம்மதியுடன் நிறைவாய் வாழ்வதுதான். அதை எந்த சூழ்நிலையிலும் பாதிக்க விடாதே. துன்பங்கள் கஷ்டங்கள் வரலாம், அவற்றிலிருந்து உன்னை நீ கண் இமைப்பதற்குள் மீட்டு விடுவேன். உனக்கு ஆகாயமாய் உன் சாயப்பா உனக்காக பாதுகாப்பாக உன்னையும் உன் குடும்பத்தாரையும் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எதற்காக பயப்படுகிறாய் என் செல்லமே? இதோ உன் சாயப்பா உன்னை தேடி ஒரு நல்ல செய்தியை, உன் மனதுக்கு பிடித்தமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். நம்பிக்கையோடு கேள். நிச்சயம் உனக்கானது எல்லாம் நல்லதே தான் நடக்கும் என் செல்லமே. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு புரிகிறது. உன் வலிகளை நான் அறிவேன். நான் உன் மீது இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபப்படாதே. என் கண்ணின் இமைக்குள் வைத்து உன்னை பாதுகாக்கிறேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உன் சாயப்பா உன்னோடு இருக்கும்போது உனக்கு தோல்விகளே இல்லை. உன் எதிர்காலத்தை பார்த்து பார்த்து அமைத்து கொண்டிருக்கிறேன். அதில் மற்றவர்களை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். யார் என்ன சதி செய்தாலும் இறுதியில் வெற்றி பெறுவது நீயாகத்தான் இருப்பாய். ஆகவே இன்னும் சில நாட்களில் உனக்காக கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வேண்டுதல்கள், விருப்பங்கள் எல்லாம் அனைத்தையும் உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஏனென்றால் நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் எந்தவித வீண் பயமும் உனக்கு தேவையில்லை. நான் இருக்கும்போது பயமும் கலக்கமும் எதற்கு? உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்ட அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் சொல்வதை நம்பு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. எந்த காரணமும் இல்லாமல் என் வார்த்தைகள் உன் செவிகளில் சேராது. நீ என்னிடம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் நான் உன் அருகில் வந்துவிட்டேன் என்பதை புரிந்து கொள். இனி நீ எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காது. ஆம் செல்லமே, உன் கர்ம பலங்களை குறைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு பரிசளிக்கப் போகிறேன்.
நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் விட்டு விலகிவிடும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. இனி நீ நிலையான மகிழ்ச்சியில் நிலைத்திருப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதே என்று நினைவில் கொள். நீ தவறும் ஏதும் செய்யாமல் தன்மானத்தை தூண்டும் சூழ்நிலை ஏற்படும் போது யாரையும் எங்கேயும் கடிந்து கொள்வதில் தவறில்லை. ஆகவே எதை இழந்தாலும் உன் தன்மானத்தை மட்டும் இழந்து விடாதே. யார் உன்னை வாழ்த்தினாலும் சரி அல்லது தாழ்த்தினாலும் சரி, அந்த இடத்திலிருந்து சிரித்து கொண்டே செல். நிச்சயம் காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். ஆகவே எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள். எந்த இடத்திலும் உன்னை நீ உயர்வாக எண்ணு. அதுதான் உனக்கு அழகு. உன் கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அதை யாரும் வாங்கி கொள்ள மாட்டார்கள். நிச்சயம் அதை விமர்சனம்தான் செய்வார்கள். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் கூறு. இந்த சாயப்பா உன் குறைகளை கேட்க நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் சரி செய்வேன். குறைகளை தவிர்த்து நல்லது நடக்க வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ மனம் தளராமல் தைரியமாக இரு. நான் இருக்கிறேன். ஒன்றுக்கு பின் ஒன்றாக நல்லது நடப்பதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு என்னை நீ ஆழமாக நம்புவாய். நன்றி கூற என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. பல பேரிடம் அதிசயம் நடப்பதை சொல்லுவாய். பார், பொறுத்திருந்து பார். உன் சாயப்பா சொல்வதை நிச்சயமாக கேட்பாய். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்க துவங்கிவிட்டது என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்ல பிள்ளையை கோபித்துக் கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை கோபித்துக் கொள்ள மாட்டேன். அப்படி நான் கோபம் கண்டாலும் என் பிள்ளையான உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே என்பதை புரிந்து கொள். என்றும் உன் சாயப்பா உனக்கு துணையாக இருந்து என் இதயத்தில் அரவணைத்து காப்பேன். ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.